அமெரிக்க பயணம் மேற்கொள்ள இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும். அவருடைய பயணத்தின் நோக்கம் தொழில் முதலீட்டு நிறுவனங்களை சந்திக்கவிருக்கிற அந்த சந்திப்பு வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. Questions.
ஆனா இப்ப நம்ம பிரதமர் நம்ம முதல்வர் வந்து வெளிநாடு போறதுனால ஒரு இடைக்கால ஒரு முதல்வர் நியமிக்கணும், அதுவும் துரைமுருகன் மாதிரி ஒரு மூத்தவர் நியமிக்கணும்னு இப்போ இப்போ சீமான் போன்றவங்களாம் பேசுறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க?
பதினைந்து நாள் பயணம் மேற்கொள்கிறார். இந்த பதினைந்து நாட்களில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிர்வாகத்தை கவனித்துக் கொள்கிற அளவுக்கான தொலைத்தொடர்பு வசதிகள் பெருகியுள்ள காலம் இது. எனவே இது சம்பந்தமில்லாத ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. திமுகவை சீண்டி பார்க்கிற ஒரு கோரிக்கையாக இருக்கிறது, அவ்வளவுதான். இதில் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
ஆனா இப்ப மது விலக்கு வேணும்னு கேட்கறீங்க தேசிய கொள்கையா, அதுக்கு மாற்று வந்து வேணும், இந்த கல் மாதிரி இருக்கிறது வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல முழு முழுக்க மதுங்கிறது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
அரசமைப்பு சட்டத்தில் வழிகாட்டு நெறிமுறைகள், டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் பகுதியில் ஆர்டிக்கிள் ஃபார்ட்டி செவன் படிப்படியாக ஒட்டுமொத்தமாக முற்றாக மது மற்றும் போதைப் பொருள்களை ஒழிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. அது தொடர்பாக ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டு மதுவிலக்கு ஆலோசனை குழு அமைக்கப்பெற்று அந்த குழு பல்வேறு பரிந்துரைகளையும் வழங்கியது. மாநில அரசுகள் அதற்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று பரிந்துரையில் கூறப்பட்டது. அன்றைய இந்திய ஒன்றிய அரசு அல்லது காங்கிரஸ் அரசு மாநில அரசுகளின் கருத்துக்களை, அது தொடர்பான கருத்துக்களை கேட்டறிய முயன்றது. மாநில அரசுகள் அதற்கு அப்போது ஒத்துழைப்பு நல்கவில்லை என்பதனால் அந்த பரிந்துரைகள் நடைமுறைக்கு வரவில்லை, அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. எனவே அரசமைப்பு சட்டம் சொல்லுவதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அரசமைப்பு சட்டத்தின் நாற்பத்தி ஏழாவது உறுப்பு சொல்லுவது முழு மதுவிலக்கு என்பதுதான். அதற்கு மாற்று என்ற எதுவும் இல்லை. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு சில மாநிலங்களை தவிர, பீகார், குஜராத் போன்ற ஒரு சில மாநிலங்களை தவிர ஒவ்வொரு மாநிலத்திலும் அரசே மதுபானத்தை விற்பனை செய்கிற நிலை இருக்கிறது. மதுவிலக்கு பிரிவு என்று ஒன்று காவல்துறையில் இருக்கிறது. ஆனால் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தாமல் மது வியாபாரத்தை நடைமுறைப்படுத்துவதற்குத்தான் அந்த பிரிவு பயன்படுத்தப்படுகிறது. அதுதான் யதார்த்தமான உண்மை. இது எல்லா மாநிலங்களிலும் இருக்கிற ஒன்றாக இருக்கிறது. ஐஏஎஸ், ஐபிஎஸ் படித்த உயர் அதிகாரிகளை, அவர்களின் சிறந்த ஆளுமைகளை ஆட்சி நிர்வாகத்தின் மேம்பாட்டுக்கு பயன்படுத்தாமல் இதுபோல மதுவை வியாபாரம் செய்வது எப்படி, லாபத்தை பெருக்குவது எப்படி, கடைகளின் எண்ணிக்கையை பெருக்குவது எப்படி என்பதற்கு அந்த அதிகாரிகளின் சிந்தனை, ஆற்றல் பயன்படுத்தப்படுகிறது. இது வேதனைக்குரியது. அதனால் ஏற்படுகிற பாதிப்புகளிலிருந்து மக்களை மீட்பதற்கு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் அல்லது டி அடிக்ஷன் சென்டர் போன்ற எதுவும் எந்த மாநிலத்திலும் இல்லை. அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்வதும் இல்லை. பல ஆயிரம் கோடிகளை லாபமாக ஈட்டுவதற்கு அரசு திட்டமிடுகிறது. அதனால் பாதிக்கப்படுகிற மக்களை பாதுகாப்பதற்கும் குடும்பங்களை பாதுகாப்பதற்கும் உரிய நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை என்பது வேதனைக்குரியது. எனவே மதுவிலக்கு கொள்கை என்றால் அது நூறு விழுக்காடு நடைமுறையில் இருக்க வேண்டும். அப்போதுதான் கள்ளச்சாராயத்தையும் கட்டுப்படுத்த முடியும். நல்ல சாராயம் என்கிற பெயரில் அரசு அதை விற்பனை செய்கிற போது கள்ளச்சாராயத்தை பற்றிய கவலையும் அரசுக்கு, ஆட்சி ஆட்சி நிர்வாகத்திற்கு இல்லாமல் போய்விடுகிறது. எனவேதான் நூறு விழுக்காடு மதுவிலக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
சார், விஜய் கட்சி துவங்கி இருக்காரு சார்.
இல்ல, தமிழக அரசியலே முதல் முறையா
இந்த சூழலில் ஆர்எஸ் பாரதி ஒரு கமெண்ட்டை சொல்லியிருக்காரு. கட்சி துவங்கினவங்க எல்லாம் எம்ஜிஆர் ஆக முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது எல்லாரும் சொல்கிறது தான், அது ஆர்எஸ் பாரதி மட்டும் சொல்கிறதில்ல. சினிமாவிலே இருந்து அரசியலுக்கு வந்து ஆட்சியை கைப்பற்றிவிட முடியும் என்கிற ஒரு எண்ணம் நீண்ட காலமாக தமிழக அரசியலில் இருந்து வருகிற ஒன்றுதான். அந்த முயற்சியை ஆந்திராவிலும் கூட என்டிஆரை பின்பற்றி பலர் வந்து பார்த்தார்கள். தமிழ்நாட்டிலே அப்படி பலர் முயற்சித்தும் அதில் வெற்றி பெற முடியவில்லை என்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. எம்ஜிஆர் சினிமாவில் இருந்த காலத்திலேயே அரசியலில் தீவிரமாக ஈடுபாடு கொண்டிருந்தார். அதனால் அவர் அரசியலிலிருந்து, அதாவது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை என்கிற பெயரால் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது நீண்ட நெடிய அனுபவம் உள்ள பல தலைவர்கள் அவரோடு வெளியேறினார்கள். அவருடைய வெற்றிக்கு அது ஒரு காரணம். வெறும் சினிமா ரசிகர்களை, ரசிகர் மன்ற தலைவர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு அவர் அரசியல் செய்யவில்லை. அவர் கட்சியை தொடங்குகிற போது திமுகவிலிருந்து அவரோடு சேர்ந்து விலகிய பல அரசியல் தலைவர்கள், கட்சி நிர்வாகத்தில் அனுபவம் உள்ளவர்கள் அவரோடு இருந்தார்கள். அதனால் வெற்றி பெற முடிந்தது. அதன் பிறகு வந்த தலைவர்கள், அதாவது சினிமா மூலம் வந்த தலைவர்கள், அதில் பிரகாசிக்க முடியாமல் போனதற்கு அது ஒரு காரணம். தற்போது மக்களிடையே எழுந்துள்ள சமூக ஊடகங்களின் வாயிலாக வளர்ந்துள்ள அரசியல் விழிப்புணர்வும் இன்னொரு காரணம். ஆகவே அந்த விமர்சனம் ஒரு பொதுவாக வைக்கப்படுகிற ஒன்று, அவ்வளவுதான். அதில் எதுவும் நாம் உள்நோக்கம் இருப்பதாக பார்க்க வேண்டியதில்லை.